சோலார் பீன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பீன்ஸில் எல்லாரும் வந்து ஒரு விஷயத்தில் வந்து மாட்டிப்பாங்க. எந்த மாதிரின்னு கேட்டால், கொடி வந்து செல்லு மேலே போயிடும், மேலே போய் அப்புறம் பூ வைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கீழே இருந்தே வந்து காப்பு வராது நமக்கு. பழைய ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அசோகா என்ஜெட்டில் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, கீழேருந்தே பூ வந்துடும். கொடி இவ்வளோ இருக்கும்போது கீழேருந்து பூ வந்துடும். மேலே போய் இறங்கும் பொழுது கீழே இருக்கிற காயெல்லாம் வந்து சேம்பிள் வந்துடும். ஆனால் இன்றைக்கி அந்த கிளைமேட்டுக்கெல்லாம் மாறி போச்சு. சரி, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செடி வந்து ஒரு நட்டு கொட்டை போட்டு இரு இருபத்தஞ்சி நாளுக்கு மேலே செடி வந்து வேகமாக வந்து மேலே போகிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இந்த மாதிரி இருக்குது பாருங்க கொடி. அதாவது இவ்வளோ அளவுக்கு இருக்கிற கொடியை வந்து ஃபஸ்ட்டு வந்து கிள்ளி விட்டுறணும். இவ்வளோ பெருசு கிள்ளி விடும்போது என்ன ஆகும்னா, அந்த இருபத்தஞ்சி நாளில் சைடில் வந்து எல்லாம் லாக் அடிச்சிடும். இதெல்லாம் வந்து நம்ம கொடி கிள்ளி விட்ட செடி, கொடியெல்லாம் கிள்ளி விட்டோம் நம்ம. இப்போ இதில் என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, கீழே இருந்து எல்லாம் பூ வந்திருக்கு பாருங்க. கீழே இருந்து நமக்கு எல்லாம் பூ வந்திருக்குது. ஆனால் செடி வந்து இவ்வளோ ஹைட் இருக்குது, கீழே இருந்து பூ வந்திருக்குது. க்ளீனாக எல்லாமே அப்படி தான் இருக்கும். கீழே இருந்து எல்லாமே பூ வந்துட்டு இருக்கும், கீழே இருந்தே எல்லாம் பூ வந்துட்டு இருக்கும். அப்படி வரும்போது என்ன ஆகும்னா, மேலே போய் நமக்கு வந்து இறங்கும் பொழுது என்ன ஆகும்னா, கீழே இருக்கிறதெல்லாம் வந்து காய் வந்து ஃபுல்லாக க்ளீனாக வந்துடும். இது வந்து இன்னொரு விஷயம், இது வந்து களை மருந்து அடிச்சிட்டார் தோட்டத்தில். அது ஒரு ஒரு பிரச்சனையாச்சு, தெரியாமல் களை மருந்து அடிச்சு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது. நம்ம பெரும்பாலும் இந்த பீன்ஸில் பூ வர்றது வந்து கீழே இருந்து பூ வரணும். அப்போ தான் நமக்கு வந்து மகசூல் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி வரும். வெறும் இந்த இலை மட்டும் மேலே போய் கீழே இறங்குச்சுன்னா இந்த இடத்துல நமக்கு எந்த ஒரு காப்புமே இல்லை அப்படின்னா, இங்கிருந்து கீழே வரதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு ஐம்பது மூட்டை அறுபது மூட்டை அறுத்துட்டு முடிகிற மாதிரி இருக்கும். கீழேருந்து நமக்கு பூ வந்துச்சுன்னா ஒரு சென்டர் இருப்பு ஒரு ஏக்கருக்கு மினிமம் ஒரு இருபது மூட்டை முப்பது மூட்டை நம்ம அறுக்கலாம். கீழேருந்து பூ வரணும். அதுக்கு நம்ம இந்த கொடியை வந்து கம்பல்சரி கிள்ளி விடணும். இன்றைக்கி வந்து மார்க்கெட்டில் ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருக்கிற பீன்ஸுக்கெல்லாம் ஓரளவுக்கு ரேட் போயிட்டு இருக்குது. நம்ம இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணும்போது இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா பீன்ஸை பொறுத்த வரையும் ஒரு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா போனால் கூட நமக்கு லாஸ் ஆகாது பீன்ஸை பொறுத்த வரையும். ஏன்னா அந்த மகசூல் எடுத்தோம்னா டேலி ஆகிடும். ஒரு மூட்டை வந்து தொண்ணூறு கிலோ நூறு கிலோ அந்த மாதிரி போகும்பொழுது நமக்கு மகசூல் நிறைய எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி லாஸ் வரதில்லை. ஸோ நான் இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீன்ஸில் கொடி கிள்ளி விடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க தோட்டத்தில் கீழே இருந்து பூ வந்திருக்கு, கீழே இருந்து காய் வந்திருக்கு, செடி வந்து மேலே போக போக ஃபுல்லாக பூ வந்துட்டே இருக்குது. இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்னா, கொடியை வந்து இருபத்தஞ்சி நாளில் கிள்ளி விட்டோம். செடி நல்லா வளர்ச்சி வரதை பொறுத்து தான் கொடியை கிள்ளணும் ஒழிஞ்சு சும்மாவே கிள்ளி விட்டுறக்கூடாது. செடி வந்து ஹைட்டு போகுது அப்படின்ற மாதிரி இருந்தால் நம்ம வந்து கொடி கிள்ளி பண்ண கிள்ளி விடணும். அதை பார்த்து கிள்ளி விட்டுக்காங்க. ஒரு சின்ன விஷயங்கள் வந்து விவசாயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டுபடுத்தும். இந்த சின்ன விஷயம் செய்கிறதுனால நாம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது மூட்டை வந்து ஒரு ஏக்கருக்கு அதிகமாக எடுக்கலாம். விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க விவசாயம் சார்ந்த தகவலுக்கு.